தெரிய மாட்டேங்கிறேன்.
தங்கக்குட்டி.
<laughs>
இள வெயில் வந்தோடனே ஜம்முன்னு இருக்குது குட்டி தங்கத்துக்கு.
ஆமா, இந்த பக்கம் திரும்ப மாட்டான் பாருங்க. இங்கேயே திரும்பிட்டு வரான்.
ஆ. நேற்று கருவாடு செஞ்சு உனக்கு வீடியோ போட்டேன்ல, காலங்காத்தாலேயே கமெண்டை பார்த்தா கடுப்பாகிற மாதிரி தான் கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆமா மாமா. ஏன் மாமா?
எதுக்கு வந்த அங்கேயே போ, உன் புருஷனெல்லாம் பார்த்துக்க மாட்டேன், நைட்லாம் பார்த்துக்கலையே நான்.
ம். ஏன் இவருதான் நைட் எல்லாம் பாத்துக்கிட்டாரு.
ஆ ம்
சாப்பிடும்போது, தூங்கும் போதெல்லாம் இடையில இடையில எந்திரிச்சு பாத்துக்கிட்டு தான் இருந்தாரு.
ஆ இப்போ காலையில் ஆ நீங்கள் எப்படி தான் சொல்லி தொலைகிறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
அவரு பாத்துக்க மாட்டாரு, நீங்க எப்படி சொல்லுவீங்க? ம்ஹ்ம்.
நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? அப்படி ப பெத்த தாய் தகப்பன் பார்க்காம விட்டுருவாங்களா?
அதானே.
ம்.
பெத்த பையன் அவர் எப்படிங்க பாக்காம இருப்பாரு?
சரி, டெய்லி வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தானே இருக்கிறோம், பார்க்குறனா இல்லையா நீ நீங்களே பாருங்கள்.
ஆமா. எப்படி எங்கள பாத்துக்கிறாரு நீங்களே பாப்பீங்க பாருங்க.
சரிங்களா?
ம்.
உங்களுக்கோசரமே டெய்லி என்னென்ன பண்ணுறேங்கிறது நான் வீடியோ எடுத்து போடுறேன்.
கண்டிப்பா.
டெய்லி என்ன சமைச்சு கொடுக்குறேன்.
ஏன்ப்பா ஏன்ப்பா?
இப்போ கூட காலையில் எழுந்துச்சி கட்டில் கொண்டாந்து போட்டு நீ வெயில் கொண்டாந்து நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் சாமி.
ஆமா.
ம் ம் ம்
இவ்ளோ நேரம் தொட்டில் ஆட்டி விட்டுருந்தாரு தம்பிய. எல்லாமே பாத்துக்கிட்டு தான் இருக்காரு.
சமைக்கிறதுக்கு இப்போ தான் காலைல எந்திரிச்சோடனே போய் பச்சை பயிறு வாங்கிட்டு வந்துருக்கிறேன். பச்சை பயிறு செஞ்சு தரலான்ட்டு.
ஆமா.
உங்களுக்கு என்ன தெரியும்னு தெரியல, மனசு போ அடுத்தவங்க மனசை புண்படுத்துறதுன்னா அவ்வளோ இதாக இருக்குது.
அவ்ளோ ஈஸியா பேசிருவாங்க.
ம் ஆ அப்புறம் ஒரு ஒரு பொண்ணு சொல்லுது, நான் அக்காவாக சொல்கிறேன், தயவு செஞ்சு அங்கே உங்கள் அம்மா வீட்டுக்கே போயிரு அப்படிங்குது.
அவ்ளோ சந்தோஷப்படுவாங்க. அடுத்தவங்க மனச புண்படுத்திட்டு. ஏன்?
அப்புறம் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, அக்கா எனக்கு அம்மாலாம் இல்லை, நான் ரெண்டு குழந்தை இப்போ தனியாக தான் வளர்த்துனேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் ஒரு கமெண்டில் பார்த்தேன், நேற்று நைட் ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன்ல நான் குழந்தைய தூக்கி வைக்கிற மாதிரி, இது அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் இந்த மூமெண்ட் கிடைக்குமா, இங்கே இருக்குங்கிறது தான் இந்த மூமெண்ட் கிடைக்கும்.
ஆமா. கெடைக்காது.
இந்த வயசில் நம்ம பக்கத்துலேருந்து பார்த்து வளர்த்துனா தான் அது ஒரு இது சந்தோஷம்.
ஆமா.
அது அது அந்த ஆசையில் தான் கூட்டிகிட்டே வந்தேன்.
அதெல்லாம் ஒரு
அங்கே வந்து என்னால் ஃப்ரீயாக பார்க்க முடியுதா, குழந்தைகிட்ட பேச முடியுதா?
பேச ம்.
எனக்கு ஒரு மாதிரி நிறைய பேர் இருந்தால் கூச்சமா, தனியாக இருந்தால் தான் நான் பேசுவேன்.
கூச்சமா இருக்கும். ஆமா.
என் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு டெய்லி வீடியோ வரும் பாருங்கள், பார்த்துக்கிறேன்னா இல்லையான்ட்டு.
பாருங்க. ம்.